வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு நல்ல தகவல் கேட்டேன். அதை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இன்றைக்கி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லும்போது எங்கள் அம்மா ஞாபகம் வருது. அவங்க ஐயர் பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க. தினம் யாராவது ஒருத்தர் கதை சொல்லணும். இவங்க கொஞ்சம் நல்லா கற்பனையாக சொல்லுவாங்க போல இருக்குது. இவங்க கதை சொல்லும்போது அந்த அன்னைக்கு அப்படிம்பாங்க. எந்த அன்னைக்கு அப்படின்னு கேட்பார் அந்த வாத்தியார். சரி, அது மாதிரி எனக்கு கூட இன்றைக்கி அப்படிங்கிறது கரெக்டாக அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். இது திருநெல்வேலி லாங்குவேஜா இல்லை பொதுவாக எல்லா இடமும் அப்படி பேசுவாங்களா தெரியல. இன்னைக்கு நன்றி உணர்வு அப்படிங்கிறத பற்றி ஒருத்தர் பேசியிருந்தார். நன்றி வேறு, நன்றி உணர்வு வேறு அப்படின்னு சொன்னார். உதாரணமாக அவர் பைக்கில் போகிறோம், ஸ்டாண்டை எடுக்காமல் போயிடுறோம். எதிர்க்க வர ஸ்டாண்ட் அப்படிங்கிறார். உடனே நம்ம ஸ்டாண்டை எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருப்போம். இல்லைன்னா சில பேர் கையை காட்டுவாங்க. Thanks சொல்கிறதே இல்லை மேக்ஸிமம். அதை அவங்களும் எதிர்பார்க்குறது இல்லை. இது ஒரு இயல்பான ஒரு விஷயமா அப்படி போயிட்டுருக்கு. ஆனால் இது பேர் thanks, இது நன்றி. ஆனால் நன்றி உணர்வு அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் என்ன ஆகும், இந்த ஸ்டாண்டை எடுக்காட்டா எங்கேயாவது தடுக்கி விழுந்துட்டோம், முன்னாடி 4 பல் போயிடுச்சு, இந்த வயசில் பல்லே வளர போகிறதில்ல, இல்லை ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணவே முடியல, இந்த எல்லா விஷயத்தையும் தடுத்தது யார் அப்படின்னா அந்த ஸ்டாண்டை எடுக்க சொல்லி எச்சரிக்கை பண்ணவர். அப்போ நன்றி உணர்வு அப்படிங்கிறது இந்த மாதிரி பல விஷயங்கள். இவர் சொல்லாட்டா என்ன ஆயிருக்கும், இவர் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறாரு. அதை தான் திணை துணை உதவினாலும் அதை பனைத்துணையாக பெரியவர்கள் கொள்வார்கள் அப்படின்னு பழமொழி இருக்குது. ஆக சின்ன உதவி மாதிரி தெரியுது, அதுக்கு பின்னாடி பெரிய அளவுக்கு நன்மை இருக்குது. இவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆனால் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி உணர்வோட thanks சொல்லுவோம் அப்படிங்கிறதான் அவர் சொன்ன ஒரு கான்செப்ட். ஜஸ்ட்டு டீ குடிக்க போனால் கூட அந்த டீக்கு பின்னாடி லட்சம் விஷயம் இருக்குது அப்படின்னு அவர் லிஸ்ட்டு போட்டுட்டு போகிறாரு. அதை எழுத ஆரம்பித்தோம் அப்படின்னா தலை சுற்றிடும். உதாரணமாக டீ கடைக்கு போகிறோம், ஒரு டீ சாப்பிட்றோம், 10 ரூபா கொடுத்து டீ சாப்பிட்றோம். இந்த டீ அதில் பால் இருக்குது, தேயிலை இருக்குது. இந்த தேயிலை உற்பத்தி பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு பெரிய எஸ்டேட் இருக்குது, அதுக்கு ஒரு முதலாளி இருக்கிறாரு, அதில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அங்கே டீயை பறிக்கிறாங்க, அதை காய வைக்கிறதுக்கு பெரிய ஒரு ப்ராசஸ், அதை பேக் பண்ணணும், அதை பெரிய டீலர்ஸ்ட்டு கொடுப்பாங்க, டீலர்கிட்டேருந்து சப் டீலருக்கு வரும், அப்புறம் சில்லறை கடைக்கு வரும். அங்கேருந்து இந்த வியாபாரி இந்த டீயை வாங்குறார். ஒரு டீ கொண்டு வர்றதுக்கு இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்புறம் அதில் கலக்கக்கூடிய ஜீனி, அது ஒரு பெரிய விஷயம். அது விவசாயியில் ஆரம்பித்து எல்லா விஷயங்களும் வருது. அரசியல் கூட அதில் வரும் இல்லையா. அப்புறம் பாலை கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ உழைப்பு இருக்குது. அங்கேயும் ஒரு விவசாயி இல்லை ஒரு பால் மாடு வச்சுருக்கிறவர் அதில் உழைக்கணும், அதை பாலை கறக்கணும், அதை வெளியூருக்கு அதை பேக் பண்ணி பெரிய பெரிய டப்பாவில் அதை தூக்கி போட்டு கொண்டு வருவார். அப்படி வந்து ஒரு நல்ல பால், இப்போ நிறைய பாக்கெட் பால் வந்திருக்கு, அது கூட ஒரு பெரிய உழைப்பு தான் இல்லையா. அப்போது ஒரு டம்ளர் டீக்கு பின்னாடி ஆயிரக்கணக்கான விஷயங்கள் இருக்குது. அப்போது இவ எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அவர் டீ சாப்பிடணும். அப்புறம் அந்த டீ கடையில் உட்காந்து சாப்பிட்றோமே, அந்த பெஞ்சை தயார் பண்ண ஒரு தச்சாசாரி, இல்லை உட்டு ஒரு பெரிய கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன். இப்படி யோசிச்சோன்னா அந்த டீயை வந்து குடிக்கிறதுக்கு 3 நாள் ஆகிடும். ஜஸ்ட்டு வந்து ரொம்ப அன்போடு நமக்கு கிடைச்ச இந்த விஷயத்துக்காக ரொம்ப அன்போட பணிவோட ரொம்ப ரசித்து ருசித்து குடிக்கலாம். உதாரணமாக ஜப்பானில் வந்து டீ யோகான்னே இருக்குது. அந்த டீயை வந்து ஜென் துறவிகள் வந்து அப்படியே சொட்டு சொட்டாக அதை ரசித்து தன் நிலையை மறந்து, இப்போ நான் இந்த டீ சாப்பிட்றேன், அதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை, இந்த சிந்தனையில் அந்த டீயை சாப்பிடுவாங்க போல இருக்குது. இதை பற்றி எங்கேயோ படிச்சிருக்கிறேன். இவர் சொல்கிற மாதிரி நிறைய எல்லாத்தையும் யோசித்து thanks சொல்லக்குள்ளே டீ ரொம்ப போயிடும். சரி, ஜஸ்ட் ஆனால் ஒரு நல்ல விஷயந்தான். இன்னும் நம்ம எப்பொழுதுமே நன்றி உணர்வோடு இருப்போம். ஜஸ்ட்டு thanks சொல்லாமல், நுனி நாக்கால் உதட்டால் thanks சொல்லாமல் உள்ளபூர்வமாக நன்றி சொல்லுவோம். நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கைக்கு நன்றி சொல்லுவோம். அப்புறம் டூ வீலரில் போகும்போது அந்த டூ வீலருக்கு கூட நன்றி சொல்ல சொல்கிறார். ஒவ்வொரு உயிரற்ற பொருள் நாம் நினைக்கிறோம் இல்லையா, அதில் கூட சில உணர்வுகள் இருக்குது அப்படிங்கிறதுக்கு பல விஷயங்களை மேற்கோள் காட்டி சொன்னார். ஆக எல்லாத்துக்கும் நன்றி. நான் நினைப்பேன், நல்ல ஒரு அருமையான ஒரு பைக் கொடுத்த இறைவனுக்கு நன்றி, இவ்வளோ நல்ல ஒரு விஷயம் நமக்கு கிடச்சிருக்குது, நல்ல வீடு கிடச்சிருக்குது, நல்லே திறந்தால் ஃபோர்ஸாக தண்ணி வருது, எப்பொழுதும் ஒரு செழிப்பான ஒரு இடத்துல உட்காந்துருக்குறோம், நல்ல காய்கறி கிடைக்குது, இப்படி ஒவ்வொன்றுக்கும் நான் மனசில் நன்றி சொல்கிறேன். இது கூட நல்ல விஷயமா தான் இருக்கும். அதனால் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். Thank you.